உங்க முயற்சி எல்லாம் தோற்று போயிருக்கலாம், உங்க அறிவு தோற்றிருக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, I am nothing, you are everything. நான் ஒன்றுமில்லை, நீ எல்லாமானவர்னு சொல்லுங்க. புதிய காரியங்கள் அவரால் இன்றைக்கு உங்களுக்கு செய்யப்பட போகிறது. விசுவாசித்து ஆமேன் சொல்லுங்க. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினெட்டிலே இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. எவை என்றால் புதிய சிருஷ்டியின் வாழ்க்கையும் பழையவைகளை ஒழித்து போடுகிற வாழ்க்கையும் எல்லாம் புதிதாக்கப்பட்ட இந்த வாழ்க்கையும் தேவனாலே உண்டாயிருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருந்துட்டோம்னா மூன்று விதமான ஆசீர்வாதங்களை மேலுள்ள வசனம் சொல்லுகிறது. ஒன்று, புதிய சிருஷ்டி. ஆம், நீங்கள் நானும் புதிய சிருஷ்டியாக முடியும். ரெண்டு, பழையவைகள் ஒளிந்தன. ஆம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பழைய எல்லாவற்றையும் கர்த்தர் ஒழித்து போடுவார். மூன்று, எல்லாம் புதிதாயின. ஆம், புதிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு உம்மிடம் வருகிறேன், எனக்குள் இருங்கப்பா என்று நீங்களும் அவரும் என்கிற உணர்விலே உறவிலே இருந்து விட்டால் எல்லாம் அவரால் கூடும். ஆமாங்க, பழசெல்லாம் மாத்திடுவார். உங்க முயற்சி எல்லாம் தோற்று போயிருக்கலாம், உங்க அறிவு தோற்றிருக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, I am nothing, you are everything. நான் ஒன்றுமில்லை, நீ எல்லாமானவர்னு சொல்லுங்க. புதிய காரியங்கள் அவரால் இன்றைக்கு உங்களுக்கு செய்யப்பட போகிறது. விசுவாசித்து ஆமேன் சொல்லுங்க. God bless you.